சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம
உழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே. உழைத்தால் உறுதி உண்டோ தான் உமையாள் கணவாயமை ஆழ்வாய்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ, பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ, பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது மொழிவதே அம்மானே உன் அடியேற்கே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அடியேன் அல்லல் எல்லாமும் அகல ஆண்டா என்று இருந்தேன். அடியேன் அல்லல் எல்லாமும் அகல ஆண்டாய் என்று இருந்தேன். கொடியேர் இடையால் கூறாயம் கோவே ஆ என்று அருளே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம்.
செடி சேருடலை சிதையாதது எத்துக்கு எங்கள் சிவலோகா. செடி சேருடலை சிதையாதது எத்துக்கு எங்கள் சிவலோகா. உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை. இன்றே இன்றே போய்த்தோதான், இன்றே இன்றே போய்த்தோதான் ஏழை பங்கா எம் கோவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால். குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால். என் தான் கெட்டது இறங்கிடாய், என் தான் கெட்டது இறங்கிடாய், என் தோள் மூக்கன் எம்மானே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மானேர் நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மரப்பித்து. மானேர் நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மரப்பித்து. இவ்வூனே புகை எந்தன்னை நோக்கி உழல பண்ணு வீர்த்திட்டார்.
நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே ஆட்கொண்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே ஆட்கொண்டாய். கோனே கூவி கொள்ளும் நாள் என்றென்று உன்னை கூறுவதே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. தேரும் வகை நீ திகைப்பும் நீ. தேரும் வகை நீ திகைப்பும் நீ. தீமை நன்மை முழுதும் நீ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வேறோர் பரிசிங்கு ஒன்று இல்லை. வேறோர் பரிசிங்கு ஒன்று இல்லை. மெய்மை உண்மை விரித்துரைக்கு வேறோர் பரிசிங்கு ஒன்று இல்லை. மெய்மை உண்மை விரித்துரைக்கு தேரும் வகையின் சிவலோகா. நான் தேரும் வகையில் சிவலோகா. திகைத்தால் தேற்ற வேண்டாவோ.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ. வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய்.
சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம.
வேண்டும் பரிசிங்கு ஒன்றின் அதுவும் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம.
வேண்டி நீயாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்றில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையும் எல்லாமும், அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையும் எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம.
என்றோர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய
ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாய பிறவி உன்வசமே, மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆய கடவே நானோ தான் என்னதோ இங்கு அதிகாரம். ஆய கடவே நானோ தான் என்னதோ இங்கு அதிகாரம். காயத்திடுவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கண்ணார் நுதலோய் கழல் இணைகள் கண்டேன் கண்கள் களி கூற. கண்ணார் நுதலோய் கழல் இணைகள் கண்டேன் கண்கள் களி கூற. என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்னின் அதுவல்லார்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மண்மேல் ஆக்கை விடுமாறும் வந்தும் கழற்கே புகுமாறும். மண்மேல் ஆக்கை விடுமாறும் வந்தும் கழற்கே புகுமாறும். அண்ணா என்ன கடவேனோ, அண்ணா என்ன கடவேனோ, அடிமை சால அழகுடைத்தே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளானே. புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளானே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி.
ஓம் ஆதார சக்தி போற்றி.
ஓம் ஆமை இருக்கை போற்றி.
ஓம் அறவிருக்கை போற்றி.
ஓம் சிம்ம இருக்கை போற்றி.
ஓம் யோக இருக்கை போற்றி.
ஓம் தாமரை இருக்கை போற்றி.
ஓம் சூரிய மண்டலம் போற்றி.
ஓம் சந்திரமண்டலம் போற்றி.
ஓம் அக்னி மண்டலம் போற்றி.
ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. தோளும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. அருள்தரும் சிவகாம சுந்தரி அம்மையுடனமர் ஆனந்தமா நடராஜ பெருமானே எழுந்தருள்க இருந்தருள்க நேமிந்தருள்க இடையூறு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க எந்திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க சிவசக்தி சிலுவை குறி கண்டருள்க மூவிரல் சூழ குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால் மணி குறி கண்டருள்க ஆளிலை குறி கண்டருள்க வணக்க குறி கண்டருள்கவே. பெருமானே திருவடி நீர் ஏற்றருள்க திருவாய் துலக்கியருள்க உச்சி குளிர்ந்து அருள்கவோம். பெரும் புலற்காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இளவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி திருவமுது உண்டருள்கவே. கழித்து கலந்ததோர் காதல் கசிவொடும் காவிரிவாய் குளித்து தொழுது முன் நின்ற இப்பத்தரை கோதில் சென்றே தெளித்து சுவை கமுது ஊட்டி அமரர்கள் சூழிருப்ப அளித்து பெரு செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவாகி போல எல்லாம் போற்றி. ஜோதியாய் தோன்றும் ஜோதி அருவாய் போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலை அண்ணா போற்றி. ஏகம்பத்து மைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. ஓம் ஓம் கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி.
கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி.
மற்றவர் கட்கார முதமானாய் போற்றி.
ஐந்தெழுத்தாய்
மற்றொருவர் ஒப்பிலாம் ஐந்தா போற்றி.
செற்றவர் புறமெரித்த சிவனே போற்றி.
செற்றவர் தம் புறமெரித்த சிவனே போற்றி.
திருமூலட்டானே போற்றி போற்றி.
ஓம் சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி.
சதாசிவனே
சிவனே நின் பாதம் போற்றி போற்றி.
முக்கரவா நின் பாதம் போற்றி போற்றி.
உண்மையனே நின் பாதம் போற்றி போற்றி.
அங்கமலத்தயனொடு மாலுங்கானா
அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி.
கமல திருப்பாதம் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓம் பிரம்மன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி.
திருவோடாடுவாய் நின்றாய் போற்றி.
கரம் நான்கு முக்கண்ணும் உடையாய் போற்றி.
காவிரிப்பால் காட்ட எரியாய் போற்றி.
அருமருந்த தேவருக்கரசே போற்றி.
அந்தருக்கு நதிநான்கும் தோளும் தாளும்
சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓம் ஓம் சுரும்பு முரங்கடிமலர் பூங்குழல் போற்றி.
புத்தரிய துரித்தோள் போற்றி.
கரும்புருவ சிலை போற்றி.
கவுனியர்க்கு பால் துறந்த கலசம் போற்றி.
இரும்பு மனம் குழைத்தெடுத்து என்னை ஆண்ட அரும்பும் இளநகை போற்றி
அங்கையர்கண்ணி எம்பிராட்டி ஆரண கோபுரம் சிலம்பும் அடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. அருந்தரும் சிவகாம சுந்தரி அம்மையுடனமர் ஞானமா நடராச பெருமான் திருவடிகள் எம்பிரான் பரசமய கோளரி திரு ஞான சம்பந்த மூர்த்திகள் திருவடிகள் ஓம் தாண்டகவேந்தர் திருநாவுக்கரச பெருமான் திருவடிகள் பரவை கேழ்வர் எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் வான் கலந்த மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள் தெய்வ சேக்கிழார்தம் திருவடிகள் மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் பரநந்தி தேவர் திருவடிகள் சம்பந்தமூர்த்தி திருவடிகள் உமாபதியார் திருவடிகள் அம்மையார் திருவடிகள் ஆதி குருமுதல்வர் நமச்சிவாய மூர்த்திகள் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. மலர் போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. வாயானை மனத்தானை மனத்திருந்த கருத்தறிந்து கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை. தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை. சுடர் திங்கட் சடையானை தொடர்ந்து நின்ற தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை. சுடர் திங்கட் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தவமாய தேவாதி தேவர்க்கு என்றும் என் தாயானை தவமாய தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய். சேயானை தென்கூடல் திரு ஆலவாய். சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. சேயானை தென்கூடல் திரு ஆலவாய். சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. ஏ திருவாசகம்.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த நல்லாரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை உடையனே தனக்கு செம்மையே ஆய சிவதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வது இனியே.
திருவிசைப்பா.
ஒளிவளர் விளக்கு உலகம்
விளக்கே உள்ளா ஒன்றே உணர்வு சூழ் கலந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அணிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக தெளிவளர் தெய்வ கூற்று வந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
திருப்பல்லாண்டு.
மண்ணுக தில்லை
தில்லை பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனை மணவாள் உமைகோன் அடியோம் அருள் செய்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த பித்தர்க்கும் பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆதியாய நமவாகி அனந்தாய நமவாகி
தீபாராதனை எடுத்துக்கோங்க, வழி விடுங்க, தீபாராதனை வாங்கிக்கோங்க.